உலகெங்கும் இருக்கக்கூடிய Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட உலகின் முன்னணி சேனலான நம்மளோட நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு ரொம்பவே ஸ்பெஷலா ஒரு கெஸ்ட் வந்திருக்காரு. புத்தாண்டு 2026 என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நம்ம நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, உலக அளவுல மிக புகழ் பெற்ற ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய மகரிஷி ராம்ஜி பரமஹம்சர் தான் இணைஞ்சிருக்காரு. நிறைய நிறைய கேள்விகள் கேட்க போறோம். கேள்விகள் எல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிக்குள்ள நம்ம அவரை welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஓகே சார், இந்த 2026 புத்தாண்டுல வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்ன சஸ்பென்ஸ் எல்லாம் காத்துட்டு இருக்கு அப்படின்னு நேயர்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களும் வந்து அதை உங்க ஸ்டைல்ல கேட்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
நிச்சயம் 2026 எல்லாருக்குமே ஒரு ட்ரெண்ட் செட்டிங் இயரா இருக்கும். முக்கியமா இந்த வருடத்துல குரு பெயர்ச்சி அடைகிறார், உச்சம் பெறுகிறார். அதுதான் இந்த 2026 மிக முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ராசி ரீதியாகவே ஒவ்வொரு ராசிக்கு எப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம்.
ராம்ஜி சார், இப்ப கடகராசிக்காரங்களுக்கு வந்து 2026 புத்தாண்டு வந்து என்ன மாதிரி சாதகங்கள் நடக்கும், என்ன மாதிரி பாதகங்கள் சார் நடக்கும்?
கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஐயா ராம்ஜி ஐயா, நீங்க தயவுசெய்து கடகராசிக்கு மட்டும் எதுவும் சொல்லாதீங்க. உலகத்துல கடகராசிக்காரர்கள் எல்லாம் ஒரு சங்கம் வைத்து என்னை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா எப்படி நீ கடகராசிக்கு நல்லது சொல்ல போறது இல்லை, இவங்களாம் ஒரு மைண்ட் செட் வச்சுட்டாங்க. ஆனா உண்மை என்னன்னா, இதெல்லாம் ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம், இன்னும் அதை ஞாபகம் வச்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த வருடம் கடகராசிக்காரர்களுக்கு தான் சூப்பர்னு சொல்ல போறேன். காரணம் என்னவென்றால், வருடத்தின் துவக்கத்திலேயே குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். 12ஆம் இடத்துல இருக்கும்போது விபரீத ராஜயோகம். ஆறுக்குடிய குரு பகவான் 12இல் மறை உடம்ப சரி பண்றார். கடகராசிக்காரர்கள் உடம்பு நிலை சரியாக போகுது. வயிறு பெருங்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாயிடும். சுப செலவுகள் மங்களம். அப்போ வந்து என்ன ஆகுது, வீட்டில் ஒரே கொட்டு சத்தம், ஒரே மங்கள சத்தம், கல்யாணம் தான் கல்யாணம் தான், யாரோ யாரோடி அந்த மாதிரிலாம் ஒரே பிஸியாக இருக்க போறீங்க. அதுதான் பிரச்சனையே. கையில் ஒரு ரூபா இருக்க மாட்டேங்குது. சொந்தக்காரன் எவனுக்காவது குழந்தை பிறந்துருது, யாருக்காவது ஏதாவது கல்யாணம் ஆயிருது, நம்மளை ஒரே பிஸியாகவே வச்சிருக்காங்க. எல்லாம் நன்மைக்கே. இது நடக்காம தான் நிறைய பேர் வீட்டில் கஷ்டப்படுறாங்க. 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். 12லேருந்து 4ஐ பார்க்கிறார். அவர் அப்படியே உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறார். கடகராசிக்காரர்கள் கடன் அடைப்பீர்கள். மற்றவங்கெல்லாம் மற்ற ஜோதிடர்கள் எதெல்லாம் பிளெஸிங்ஸ்ன்னு சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் கடனை எதுவுமே இல்லாம நிம்மதியா, எல்லா நோய் இல்லாம கடன் இல்லாம நிம்மதியா படுத்து சும்மா கூட தான் தூங்குங்க. காசே வேணாம், எதுவும் வேணாம், ஆனா நிம்மதியா இருங்க. அதுதான் உண்மையிலேயே பெரிய வாழ்க்கை. 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது கடனிலிருந்து வெளியே வருவீங்க. இதுவரை நீங்கள் செய்த தவறு, ஏதாவது தவறு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் இன்னைக்கே கீழே போட்டு உடச்சிருவீங்க. அந்த பழக்கத்துலேருந்து வெளியே திடீர்னு உங்களுக்கு ஒரு ஜிம் அப்படியே வா கபிலா வா கபிலா வா வா அப்படிலாம் ஆயிடுவீங்க. கபிலா ஆயிடுவீங்க. நீங்களாம் பார்த்தீங்கன்னா நீ ஏ வலி காலைல ஜிம்முக்கெல்லாம் போய் நீங்கள் அண்ணன் அளப்பறை கொடுக்க போறீங்க மட்டும் பாருங்க. இந்த ஜனவரிலேருந்து ட்ராக்ஸு ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு, எங்கள் தெருவில் பக்கத்தில் எல்லோரும் ஷார்ட்ஸு ஜீன்ஸ் இதெல்லாம் போட்டு காலையிலனா வாக்கிங் போவாங்க. ஐயா உங்கள் வயசுக்கு ஓடக்கூடாது, ஏன் நடங்க அப்படிங்க. நடக்கணுமா, சரி நடக்கிறேன். அந்த மாதிரி எனிவே ஃபிட்னஸ் அதான் முக்கியம். 6ஆம் இடத்தை கடன் அடைக்கிறீங்க. அடுத்ததாக 8ஆம் இடத்தை பார்க்குறீங்க. 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். இதெல்லாம் இதனால ஒரு பெரிய ப்ராப்ளம்னு ஒன்றும் கிடையாது, பெனிஃபிட்னு ஒன்றும் கிடையாது. இப்போ வந்ததெல்லாம் இருக்கிற கடன் அடைக்கிறது, இருக்கிற ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதை விட்டுருங்க. ஓப்பனிங் எல்லாம் அவ்வளோ பெரிய சிறப்பாக இல்லை. ஆனால் ஜூனுக்கு அப்புறம் ராசியிலே குரு பகவான், அதுவும் உச்சம் பெற்ற குரு பகவான். நான் எல்லாம் குருவை பாக்கெட்லேயே போட்டு சுத்துற ஆட்கள் சார், சாதாரண ஆள் கிடையாது. நான்லாம் கமான் குரு பகவான் இவன் என்னன்னு கேளுங்க அப்படிங்கிற மாதிரி ராசியிலே பாக்கெட்லேயே போட்டு சுத்த போறீங்க கடகராசிக்காரர்கள். குரு உச்சம் பெற்ற குரு வேற, இந்த ஆள் நல்லா இருந்தாலே நிறைய கொடுப்பான், இவர் வேற உச்சம் பெற்றுட்டார். யோகஸ்தானத்தை ஃபர்ஸ்ட் பார்க்கிறார். இதுதான் பெரிய விஷயமே. குரு எப்ப பார்த்தாலுமே 5 7 9 தான். ஆனா உங்களுக்கு உச்சம் பெற்ற குருங்கிறதுனால யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையா, இல்லை வயல லைனா நில்லு, வரிசை நில்லு, வரிசை நில்லு, கடகராசி தானே, அம்மா உன் பேர் என்ன, என் பேர் அகிலேஸ்வரி, இந்த வச்சுக்க அப்படி டேக் it, உனக்கு ட்வின்ஸ், உனக்கு நீ யாரு, அப்படி வரிச்சா எல்லாருக்கும். என்னங்க இது ஒரே நல்ல டோக்கன் கொடுத்து கொடுக்குறாரு. அந்த மாதிரி குரு பகவான் அப்படியே லைனா எல்லாரையும். ஒரே விஷயம் என்னன்னா, ஏன்னா குரு பகவான் பார்த்துட்டா என்னன்னாலும் சரி அவர் குழந்தை கொடுத்தோம். ஏன்னா அது அவருடைய ஈகோ ப்ராப்ளம். ஏன்னா அவர் ஒரு புத்திரகாரகன், அவர் வந்து உச்சம் பெற்றுட்டார். உச்சம் பெற்ற புத்திரகாரகன் அந்த புத்திரஸ்தானத்தை தான் பார்க்கிறார். இப்ப கூட வேலை செய்யலைன்னா குருவுக்கு கேவலம். ஏற்கனவே நீ இப்போ 6 மாசமா 12ல உட்காந்து என் உயிரெடுத்த, தயவு செய்து இப்பயாவது வேலை செய்யா ப்ளீஸ்யா, ஜூன்ல இருந்து அடுத்த 6 மாசமாவது என் கண்ணில் பணத்தை ஏதாவது காட்டு. ஏன்னா 5ஆம் இடத்தை குரு பார்த்து உங்களுக்கு சொத்து சேர்த்து தருவார். 5ஆம் இடத்தை பார்த்து நிறைய மகிழ்ச்சியை சந்தோஷத்தையும் வீட்டுக்கு பந்தயத்தை எல்லாம் கொடுப்பார். பந்தயத்துல ஜெயிக்கிறது அதை ஒரு ஒரு தைரியமா சொல்லலாம், நான் பார் பண்ணி காட்டுறேன் பார் அப்படிங்கிற. உசுருக்கு சமமானதுதான் பந்தயம். அப்படியே அப்படி வாழ்க்கை ஒரு போர்க்காலம் அப்படியே மோடே மாறிடுவீங்க. இந்த ஜூனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சண்டைக்கோழி சேவல் மாதிரி ஆயிடுவீங்க நீங்க, அப்படி வேற மாதிரி ஆயிடுவீங்க. அப்புறம் 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 7ஆம் இடத்தை குரு பார்த்து இவர் போய் 7 பார்த்து 5 காசுக்கு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இவர் 7 பார்த்தா அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணி வைப்பார். எல்லாம் எல்லாரும் வாங்க, எல்லாம் கமான் கல்யாணம் பண்ணிக்கோங்க, அந்த மாதிரி தான் பண்ணுவார். இவருக்கும் லவ்வுக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன்னா லவ் டிபார்ட்மெண்ட்லாம் வேற வேற கார்டு இருக்காங்க. எனிவே நம்ம கல்யாணம் ஆகாமல் ரொம்ப நாள் இருக்கோம். நமக்கு அரேஞ்சு மேரேஜ் நடந்தா என்ன, லவ் மேரேஜ் நடந்தா என்ன, குரு பகவான் அரேஞ்சு மேரேஜ் பண்ணி வைப்பார். 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை இந்தா வச்சுக்கோ அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்துட்டு அவ்வளோதான், கல்யாண வேலையை முடிச்சிருவார். இதெல்லாம் குருவோட கெத்துக்கு ஒரு மாசத்துல முடிச்சிருவார். ஜூலை ஆகஸ்ட்லாம் உங்க வீட்டில் கல்யாணம் குழந்தை ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நடந்துரும். அடுத்து 9ஆம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். இங்கே தான் ஒரு விஷயம், சனி ஏற்கனவே அஷ்டம சனியா இருந்தவன் இப்போதான் 9ஆம் இடத்துக்கு போயிருக்கான். ஒரு ஒரு வருஷமா தான் இப்போதான் கொஞ்சம் மூச்சு விட்றீங்க. இந்த ஆள் 8ல இருந்து என்னென்ன பண்ணா தெரியுமா சார்? அதை பற்றி ஒரு இந்த சைக்கோ டார்ச்சர்ஸ் மாதிரி ஒரு புக்கு, சனி டார்ச்சர்ஸ்னு ஒரு புக்கு எழுதலாம் சார். அந்த மாதிரி இப்போதான் 9ஆம் இடத்துக்கு போயிருக்கான். அதை குரு வேற பார்த்து கூல் டவுன் பண்ணி calm down calm down Shani I came அப்படின்னு ஓகே சனி நார்மல் ஆகிட்டார்.
அந்த சனி என்ன பண்றார்? 7ஆம் பார்வையா 3ஐயும் 10ஆம் பார்வையா 6ஐயும் பார்க்கிறார். கடகராசிக்காரர்கள் நோயிலிருந்து விடுதலை, கடகராசிக்காரர் கடனிலிருந்து விடுதலை. அடுத்ததாக ஆஃப்டர் this June கல்யாணம், குழந்தை. எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தையும் பிறந்துருச்சு சார், அப்போ நான் என்ன சார் பண்றது? உங்களுக்கு 5ஆம் இடத்தை குரு பார்த்து சொத்து வாங்கி தருவார், 7ஆம் இடத்தை பார்த்து ஃபாரின் அனுப்பி விடுவார். ஏதோ ஒன்று. பட் ஆனால் ஒரு ஹைலி பிளஸ் ஆக போறீங்க. இந்த 12 ராசிகள்லேயே சூப்பரான பிளஸிங் உடைய ஒரே ராசி நீங்க தான்.
Super sir. இப்போ வந்து கடகராசிக்காரங்களுக்கு வந்து என்னதான் பண ரீதியா நிறைய விஷயங்கள் கொடுக்கலனாலும் மன ரீதியா வந்து நிறைய நிம்மதி சந்தோஷங்கள் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இவங்களுக்கு எவ்வளவு சார் மார்க் கொடுக்கலாம்?
100க்கு 100 மார்க், பிரமாதமா இருக்கு. கடகராசிக்காரர்கள் கலக்கல் ராசி.
Okay sir, super. 100க்கு 100 மார்க் கொடுத்துருக்கீங்க. பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷனோட கண்டிப்பா இந்த வருஷத்தை அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு சில வழிபாடுகள் நம்ம சொல்லி ஆகணும் இல்லையா? என்ன மாதிரி பரிகாரங்கள் சார்?
ஆமா, கண்டிப்பா. என்னன்னா கோகிலா, இப்ப 2ஆம் இடத்துல கேது இருக்காரு. கேது வந்து பாத்தீங்கன்னா 1000 தான் 2ஆம் இடத்துல கேது இருந்தாலும், காலசர்ப்ப தோஷம் அது இதெல்லாம் சொன்னாலும் கேது ஒரு ஸ்னேக். அவர் 2ஆம் இடத்துல இருக்கும்போது உணவே விஷமாகும். தெரிஞ்சதை சாப்பிடுங்க. நம்ம ஊர் சாப்பாடு தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இது சைனீஸ் ஃபுட்டு, ஜப்பான் ஃபுட்டு, ஜெர்மன் food, அதெல்லாம் அவன் ஊருக்கார சாப்பிட போகிறான். அதை நீங்கள் ஏன் போய் சாப்பிட போகிறீங்க? இது தேவையில்லாத சாப்பிட்டுட்டு வயிற்றை புண்ணாக்கிக்க வேண்டாம். வயிறு தான் பெரிய பிரச்சனை. 2ஆம் இடத்துக்கு கேது வயிற்றுலேயே பிரச்சனை கொடுப்பார். அதனால ஆஃப்டர் this December 6 இந்த கேது அப்படி மேலே வந்துடுவார். கடகத்தோட சேர்ந்து கோடீஸ்வர யோகமாக கன்வெர்ட் ஆயிடுவார். டிசம்பருக்கு அப்புறம் 2027 ஜூன் வரைக்கும் சூப்பராக இருப்பீங்க. ஆனால் அது வரைக்கும் இந்த கேதுவோட இம்சையை நீங்கள் தாங்கி தான் ஆகணும். பிள்ளையார் வழிபாடு செய்யுங்க, பிரத்யங்கரா வழிபாடு செய்யுங்க.
சூப்பர் சார். கண்டிப்பா நீங்க சொன்னது வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். பிளஸ் அது மட்டும் இல்லாம நிறைய வழிபாடு முறைகளும் அவங்களுக்கு சொல்லியிருக்கீங்க, மார்க்கும் வேற போட்டிருக்கீங்க ராசிக்காரங்களுக்கு.
கண்டிப்பா
இருந்தாலும் இந்த கிரகங்கள் மாற்றம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னே சொல்லலாம்.
கண்டிப்பா
ஸோ திடீர்னு வந்து சனி பயிற்சியா இருக்கட்டும், குரு பயிற்சியா இருக்கட்டும், அது மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் வந்து லைஃப்ல கொண்டு வரும். ஸோ இப்போ இந்த கிரக பயிற்சி என்னென்ன மாதிரியான விஷயங்கள் சார் கொடுக்குது, என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் வரப்போகுது?
நிச்சயம். இந்த வருடம் பெரிய கிரக பயிற்சின்னு ஒன்றும் இல்லை கோகிலா. ஒன்று வந்து இந்த குருவினுடைய பயிற்சி மட்டும்தான். 2025 மாதிரி சனி, ராகு, குருன்னு 3 கிரகம்லாம் ஒன்றும் பெயரல. 2026 குரு மட்டும்தான் பெயர்ந்திருக்காரு. ஆனால் ஒன்று வந்தாலும் போதும், அது வந்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் குருவே பெயர்ந்திருக்கார். அது வந்து உச்சம் பெற்ற குருவாக இருக்கிறது தான் ஒரு பெரிய பெனிஃபிட்டு. அது தங்க நெல்லிக்கனி மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் கடகத்துக்கு வருகிறார். அவர் வந்து என்ன பண்றாருன்னா, எல்லா உலகத்துல இருக்க அனைத்து ராசிக்காரர்களுக்குமே பொதுவாகவே நல்லது செய்ய போறார். முக்கியமாக இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் இருக்கும்போது என்னோட அட்வைஸ் என்னன்னா, யாரா எந்த ராசியா இருந்தாலும் தங்கம் வாங்குங்க. இந்த வருடம் தங்கம் வாங்குனீங்கன்னா அது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கும். காரணம் என்னன்னா, குரு நிறைய பொன்னார் மேனியன்னு சொல்லக்கூடியவர், தங்கத்தை நிறைய கொடுப்பார். அதே மாதிரி டீச்சிங் ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கிறவங்க, அதே மாதிரி வந்து ஏதாவது ஒரு மாஸ்டராக இருக்கிறவங்க, கராத்தே மாஸ்டர், இந்த மாஸ்டர் அந்த மாஸ்டர்லாம் சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி மாஸ்டர்லாம் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்ல பீரியடு. உளவியல் சம்மந்தப்பட்ட சைக்கியாட்ரிக் எஃபெக்ட் அதை பற்றி ட்ரைனிங் சொல்கிறவங்க, வைத்தியர்கள், அவர்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல பீரியட்.
சனி என்ன பண்றாருன்னா நவம்பர் 28 வக்கரமானார். அப்புறம் வக்கர நிவர்த்தியோட தான் இந்த ஜனவரி 1ஆம் தேதி தொடங்குது. குரு பகவான் மிதுனத்துல ஒரு 2 ஜனவரியில இருந்து பிப்ரவரி வரைக்கும் வக்கரமா இருப்பார். அப்புறமா மார்ச்சுக்கு அப்புறம்லாம் பொழந்து கட்டுவார். குரு பகவானுடைய பவர் பாருங்க. So March, April, May, June வரைக்கும் குரு திரும்ப அற்புத பலன். ஜூனுக்கு அப்புறம் குரு உச்சம் பெற்ற பலன். இந்த மாதிரிலாம் நடக்கும். ரொம்ப சூப்பரான டைம் இது. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இந்த குரு பார்க்கின்ற முக்கியமான பிரதான ராசிகளை என்னன்னா, காலபுருஷனுக்கு 8ஆம் இடமாகப்பட்ட விருச்சிகம். அவங்கெல்லாம் புண்ணியசாலிகள், அப்படியே கொட்டப்படுறார். அந்த 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நிறைய சொத்துக்களை தரார், நிறைய சொத்துக்களை தரார். அடுத்த காலபுருஷனுக்கு 10ஆம் இடமாகப்பட்ட மகரம். அப்போ புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றவங்களாம் இந்த வருடம் ரொம்ப சூப்பரா அதுல பிரகாசிப்பாங்க. அதே மாதிரி காலபுருஷனுக்கு 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தை பார்க்கிறார். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அதுக்கும் என் ராசிக்கு என்ன சார் சம்பந்தம்னு நீங்க கேட்கலாம். பட் ஆனா இது காலபுருஷனுடைய தத்துவத்தை வச்சுதான் இது மொத்தமே இயங்குது. இவங்க ராசிக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, முக்கியமா எல்லாம் பிளஸ்டாவே சொத்து சேர்த்துறதும், தொழில பிஸியா இருக்கிறதும், விரயங்களை குறைக்கிறதுமா குரு பகவான் ஜென்ரலாவே கொடுத்துட்றாரு. அது இல்லாம தான் இப்ப நம்ம சொன்ன போனஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம். இப்ப ஜென்ரலா என்ன பண்ணிடுறாருன்னா, யாரா இருந்தாலும் தொழில் டெவலப் பண்ணி விட்டுறாரு, யாரா இருந்தாலும் உங்க பொழப்பு தாங்க எல்லாங்கிற மாதிரி பண்ணிடுறாரு, யாரா இருந்தாலும் தங்கம் வாங்கி கொடுத்துட்றாரு, இதெல்லாம் பண்ணிடுறாரு. முக்கியமா குரு பலம் வந்துட்டாலே நமக்கு தெரியும் கோகிலா, குரு பலம் வந்துட்டாலே கல்யாணம் ஆயிடும், குழந்தை பிறந்துரும். ஏன்னா கல்யாணம் பண்ணும்போது நம்ம பார்க்குற ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லுங்க, குரு பலம் வந்தாச்சா, குரு தான் ஃபர்ஸ்ட் பிரதானம். குழந்தை பிறக்கிறது போது என்ன கேட்குறோம், குரு பார்வைப்படுதா. இப்போ ஒரு மனிதனின் அடிப்படை தேவையே கல்யாணம், குடும்பம், வீடு, வாழ்க்கை, இது எல்லாத்தையும் குரு கொடுத்துருவார். அதனால இந்த வருடம் ஒரு சுபமான வருடமாக இருக்கும்.
தெளிவான பதில்கள் கொடுத்திருக்கீங்க. வந்து நிறைய பேர் உண்மையான பதில்கள் கொடுக்குறாங்களா அப்படின்றது தெரியல. ஆனா உங்களோட வார்த்தைகளை வந்து கண்டிப்பா உண்மை இருக்கு. அது நம்மளோட நேயர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களோட இன்னொரு கேள்வி என்னன்னா, உங்களை எப்படி தொடர்பு கொள்றதா? ஏன்னா அவங்களுக்கு பர்சனலா நிறைய கேள்விகள் இருக்கலாம், அவங்களுடைய ஜாதகம் பத்தி உங்ககிட்ட கேட்கலாம். சோ அந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு.
நிச்சயம்.
சோ அவங்க எப்படி சார் உங்களை தொடர்பு கொள்ளலாம்?
அப்போ என்ன தொடர்பு கொள்வது உலகத்துல ரொம்ப ஈஸி, எனக்கு ஃபோன் பண்றதா. ஏன்னா எனக்கு ஃபோன் பண்ணா கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த உலக புகழ் வாய்ந்த இந்த விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்துல தினசரி நடக்கின்ற வேள்விகளுக்கு வாங்க, என்னை சந்திச்சுட்டு அந்த வேள்விகள்லாம் கலந்து விஷ்ணுமாயா பூஜைகள்லாம் செஞ்சுக்கிட்டா சிறப்பு. ஸோ தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ்ல தொடர்ந்து சந்திப்போம்.
கண்டிப்பா சார்.
நன்றி.